இந்த பொண்ணுக்கு நடந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கும் நடக்கணும்னா இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்க நேமே சொல்லி போனா உங்க நேமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹப்ஸா அப்படிங்கிற பொண்ணுக்கு ரொம்ப நாளாக வீட்டில் ஃபிஷ் வளர்க்கணும் அப்படின்னு ஆசை, அதுவும் கோல்டு ஃபிஷ். ஒரு நாள் அப்பாவோட மாலுக்கு போகிறா. அங்கே கோல்டு ஃபிஷ் இருக்குது. அப்பா கிட்ட வாங்கி தர சொல்லி கேட்குறா. ஆனால் அவர் வாங்கி தராமல் போயிட்டாரு. அப்போ அந்த கடையில் இருந்த லேடி ஹப்ஷாவை பார்த்து இது வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஹப்ஷா அமைதியாக நிற்கிறா. உடனே அந்த லேடி கோல்ட் ஃபிஷ்ஷை பேக் பண்ணி ஹப்ஷா கிட்ட கொடுக்குறாங்க. இவ செம்ம ஹாப்பியாக அதை எடுத்துக்கிட்டு அப்பாட்ட காட்டுறா. அவர் போய் அந்த கடைக்காரங்க கிட்ட அமௌண்ட்டை கொடுத்துட்டு வந்துட்டாரு. வீட்டுக்கு போனதும் அந்த கோல்ட் ஃபிஷ்ஷை தொட்டில போட்டு ஹப்ஸா ரசிக்கிறா. அடுத்த நாள் காலையில கோல்ட் ஃபிஷ்ஷை பார்க்கறதுக்காக எழுந்த உடனே வந்து பார்க்குறா. அப்படி பார்த்த அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா தொட்டி ஃபுல்லா ஒரே கோல்டா இருக்குது.